அரைக்கீரையை வச்சு சைவ ஈரல் வறுவல் பண்ண போகிறோம். ஈரல் கிரேவி இல்லை வறுவல் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், அரைக்கீரை இல்லாட்டா தண்டுக்கீரை, தண்டு வேரோடு இருக்கும்ல அந்த கீரை, எந்த ரெண்டு கீரையில் ஏதாவது ஒரு கீரையில் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து எனக்கு அரைக்கீரை கிடச்சது, சிறுகீரைன்னு சொல்லுவாங்க, அந்த கீரை நான் எடுத்திருக்கிறேன். நம்ம வந்து இப்போ சைவ ஈரல் பண்ணுறதுக்கு நான் அரைக்கீரையை வந்து பாருங்கள், இந்த தண்டு வந்து எடுத்து போட்டுறணும். தண்டு தேவையில்லை நம்மளுக்கு, தண்டு போட்டால் அது நல்லா இருக்காது. அதனால் கொழுந்தா மேலே நுனியில் இருக்கிற கொழுந்தை மட்டும் பிச்சுட்டு, முத்தின கீரையாக இருந்தால் கூட பூச்சிகளாக இருந்தால் எடுத்துடணும். இந்த மாதிரி இருக்கிறது பெரிய தண்டாக இருக்கும்ல, இதெல்லாம் கீழே போட்டுறணும். இந்த மாதிரி தண்டெல்லாம் வேண்டாம், சின்ன இலைகள் மட்டும், கொழுந்து இலைகளை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு நுனியை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அலசி வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா கீரை எல்லா கீரையும் அலசி தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம இதில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுருவோம். ஜீரகம் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம ஆவி வந்துருச்சு. இவ்வளோ வந்தால் போதும். இதை வந்து சும்மா அப்படியே பிரட்டி போட்டுருவோம், அவ்வளோதான். ரொம்ப அப்படியே வேக வேணாம். கீரை வந்து கீரை வந்து ரொம்ப வேகக்கூடாது, அவ்வளோதான். இவ்வளோ போதும். நம்ம மறுபடியும் திருப்பி அதை வந்து நம்ம வறுக்க தான் போகிறோம். இவ்வளோ தான். இதை வந்து அப் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம வந்து சைவ ஈரலுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து கீரையை நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டோம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நம்ம வேக வைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக வச்சு வேக வச்சோம்னா தண்ணி நிறையா வராது. இந்த மாதிரி இது பண்ணிக்குவோம். இந்த இதில் வந்து கொஞ்சம் கெ கெட்டியாக அது வர்றதுக்காக நான் வந்து ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இவ்வளோ போடலை, மாவு கம்மியாக கீரை கம்மியாக இருக்கிறனால எனக்கு பாதி பாதி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு மீன் நம்ம போட போகிறோம் வேறு, இதில் கொஞ்சோண்டு மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இது எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சிருவோம். நல்லா பிசைஞ்சிடணும் ஒன்றா, தண்ணி இல்லாமல். அதாவது நம்ம வேகிற அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கிறணும். ஒரு பிளேட் எடுத்துக்கிடுவோம். அந்த ஆவியில் நம்ம வேக வைக்கணும். இது மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிடுவோம், அவ்வளோதான். இது மேலே நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச இந்த மாவை எடுத்து இதில் வச்சு தட்டி தட்டி ஆவியில் வேக வச்சுருவோம். மாவு வந்து இவ்வளோ கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இவ்வளோ கெட்டியாக வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் லேசாக நம்ம கையில் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம இது மேலே அப்ளை பண்ணிடுவோம், அவ்வளோதான்.
ஒரு சதுரமாக நம்ம ஆவியில் வேக வைக்கிற அளவுக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரிக்கு, ரொம்ப லேசாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம அழகாக வந்து நம்ம சதுரமாக நம்ம இது பண்ணிக்கிடுவோம். நம்ம அடுப்பில் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு நம்ம வந்து இதை வேக வச்சுருவோம். ஆவியில் இது வேகட்டும். இதை மூடி வச்சு நல்லா மூடிடுவோம். ஆவியில் இது நல்லா வெந்துடட்டும். இந்த நம்ம சைவ ஈர வறுவலுக்கு அதிகப்படியானது வந்து சோம்பு. சோம்பு தான் கொஞ்சம் அதிகமாக போடணும். சோம்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இது பண்ணிக்கிடுவோம். நல்லா வறுத்துக்கிடுவோம். நல்லா வாசனையாக இருக்கணும், அதனால தான் வறுக்கிறது இருக்குது. வறுத்தோம்னா தான் அது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் சோம்பு வறுத்துக்குவோம். அப்புறம் மிளகு மிளகு பவுட்ரு போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து நம்ம சைவ ஈரலுக்கு வந்து பெப்பர் தான் போட்டு பண்ண போகிறோம். இது சோம்பு மட்டும் நம்ம வறுத்து அப்போ இது பண்ணிக்கிடுவோம். நான் வந்து ஏற்கனவே என்கிட்ட வந்து மிளகு பொடி இருக்குது, அதையும் போட்டுக்கிடுவோம். சோம்பு வந்து தனியாக கடைசி லாஸ்ட்டில் போட்டு இறக்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த செவந்து வர மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். வந்துருச்சு பாருங்கள். இந்த வெந்ததை வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். கட் பண்ணி நம்மளுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த ஈரல் சைஸுக்கு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் சூடு ஆறின உடனே கட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா அழகாக வரும். இதை நம்ம வந்து அடுத்து நம்ம எப்படி ஈரல் பொரிக்கிற மாதிரி நம்ம பொரிச்சிருவோம். இதை வந்து வெறும் சோம்பு போட்டுக்கிடுவோம். சோம்பு வெடிச்ச உடனே கருவேப்பிலை போட்டுருவோம். நம்ம வந்து இந்த கீரை, அந்த நம்ம ஈரல் ஈரல் சைவ ஈரல் அதை வந்து இந்த ஆயிலில் போட்டுருவோம். நம்ம ஈரல் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இது பண்ணணும். அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை அந்த மாதிரி கீரையெல்லாம் வலுவலுன்னு உள்ள கீரையெல்லாம் பண்ணிடாமல் நம்ம வந்து இந்த தண்டு கீரை இல்லாட்டா இந்த சிறுகீரைன்னு சொல்லுவோம்ல, அது பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது யாருமே வந்து நம்ம வச்சோம்னா யாருமே வந்து ஈரல் நம்பவே மாட்டாங்க கீரைன்னு. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எல்லாமே இந்த கீரைக்கு உள்ளது தான் போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கீரை வந்து ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, லேசாக ஆவியில் வேக வச்சுட்டு நம்ம அப்படியே எடுத்து இது கொஞ்சம் மாவு கலந்து நம்ம வேக வச்சிடணும், அவ்வளோதான். நம்ம வந்து ஈரல் வந்து நம்ம எண்ணெயில் வதக்குவோம் இல்லையா, அதில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வெளியில் வரும் ஈரல் பண்ணும்போது. அதை வந்து நம்ம இதில் தண்ணி வராது, ஆனால் நம்ம எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வறுத்துருவோம். கொஞ்சம் நல்லா அதை வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் எண்ணெயில் இருக்கட்டும், சிம்மில் வச்சுருங்க, ரொம்ப சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா அந்த கலரு நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இந்த இதில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்குருவோம். இதில் கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம வந்து இது பெப்பரை போட போகிறோம். இதில் நல்லா வறுத்துடணும் சூப்பராக எல்லா பக்கமும். இது வந்து ஈரல் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இதில் வந்து மிளகு ஜீரகம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் நல்லா போட்டுக்கிடுவோம் நிறையா. இது ரொம்ப நம்ம வந்து மெ ஏற்கனவே வந்து மிளகு ஜீரகம் வறுத்து தான் பொடி பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் போட்ட உடனே இதாயிரும். ரொம்ப இதை வந்து அடுப்பு வந்து ரொம்ப பெருசாக வச்சிடக்கூடாது. அதோட நம்ம தனியாக வந்து சோம்பு பவுடர், சோம்பு வந்து வறுத்துட்டு பாருங்கள். இதை நம்ம வந்து இப்போ சோம்பு போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலாப்பில் கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் சால்ட்டு பத்தலை, இந்த பெப்பர்லாம் போட்டோம்ல, இந்த மிளகா இதெல்லாம் போட்டதுக்கு அதுக்கு மட்டும் கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டு உப்பு போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான், ஈரல் வறுவல் ரெடி. சைவ ஈரல் வறுவல் ரெடி. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும், அவ்வளோதான். நம்ம சைவ ஈரல் வறுவல் நம்ம பண்ணியாச்சு. நல்ல கீரையில் பண்ணினது அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே கொள்ளு ரசம் உங்களுக்கு பொடி போட்டிருக்கேன், ரெடிமேடு கொள்ளு ரசப்பொடி. அந்த ர ரசம் ரசத்தில் கொள்ளு ரசத்தில் வந்து ரசம் வச்சுருக்கிறேன்.
ஈரல் வறுவல் பண்ணி வச்சுருக்கு. நீங்களும் இது ரெண்டு காம்பினேஷனில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.